Praise the Lord. இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிற வசனம் மத்தேயு 20வது அதிகாரம் 27வது வசனம். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறார். அவர் பரம பிதாவினுடைய ஒரே குமாரன். இந்த உலகம் முழுவதும் அவருடையது, எல்லாவற்றிற்கும் அதிபதி. அவ்வளவு பெரிய மகத்துவமான தேவன் எப்படி வந்தார் இந்த பூமிக்கு? ஊழியக்காரராய், ஒரு வேலை செய்வதற்காக ஒரு பணிவிடைக்காரராய் வந்தார். பாருங்க, ஒருவன் முதன்மையாய் இருக்க விரும்பினால் அவன் முதலாவது எப்படிப்பட்டவராய் இருக்க வேண்டுமாம்? ஊழியக்காரராய் இருக்க வேண்டுமாம். ஊழியம் அப்படின்னா நமக்கு சாதாரணமாக இந்த வார்த்தையை கேள்விப்படும்போது ஊழியம் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவரை பற்றி அறியாதவங்களுக்கு சொல்கிறது அந்த மாதிரி விஷயங்க தான் ஊழியம்னு நினைப்போம். இல்லை, ஊழியம்னா என்ன அர்த்தம்? வேலை. ஒருவன் முதன்மையாய் இருக்க விரும்பினால், நல்ல ஒரு அந்தஸ்தோடு இருக்க விரும்பினால் அவன் முதலாவது வேலைக்காரனாய் இருக்க கடவன். வேலைக்காரனாய் இருக்க கடவன். அப்படி இருக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு நம்ம எதிர்பார்க்கிற மேன்மை கிடைக்கும். பாருங்களேன், நம்ம யாருக்காவது அந்த குணம் இருக்குதா? நம்ம பெரியவங்க யாராவது என்ன சொன்னாலும் நம்ம அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவோம்? நான் ஏன் செய்யணும், நான் எதுக்கு செய்யணும், அதுதான் நம்மளோட பதிலாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் சின்ன பிள்ளைங்களாம் அதிகமாக இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. ஒரு சின்ன வார்த்தை கூட என்ன செய்ய மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க நம்ம சொல்கிறத. அதே போல் பெரியவங்களாகிய நம்மளும் எப்படி இருக்கிறோம்? நமக்கு மேன்மையாக இருக்கவங்க, நமக்கு அதிகாரியாக இருக்கவங்க சொல்கிறத நம்ம கேட்குறோமா? அவங்களுடைய வேலைகளை நம்மக்கிட்ட நமக்கு கடினப்படுத்துவதற்காகவே கொடுக்கட்டுமே, மனப்பூர்வமாக செய்கிறோமா? செய்ய மாட்டோம். நான் ஏன் செய்யணும், என்னையவே வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம வந்து முறுமுறுத்து கொண்டு இருக்கிறோம். வேலை செய்வதற்கு நம்ம வந்து நம்மளை ஒத்துழைப்பு கொடுக்கறது கிடையாது. பாருங்க, ஆண்டவர் ஒரு காரியத்தை நமக்கு வந்து தெரியப்படுத்துறாரு, நம்மளை கொண்டு ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவர் முதல்ல எதிர்பார்க்கிறது கீழ்ப்படிதல். அதே மாதிரி ஆண்டவர் நம்மளை நடத்துகிற பாதைகள் நமக்கு தெரியாது. இன்னைக்கு உங்களுடைய எஜமான் உங்களை அதிகமாக வந்து வேலை கொடுத்து உங்களை கஷ்டப்படுத்துறாருன்னு நீங்கள் வருத்தப்பட்டு அந்த வேலையை செய்யாமல் போவீங்கன்னா, ஒருவேளை ஆண்டவர் உங்களை குறித்து ஒரு திட்டம் வச்சிருக்கலாம். இன்னைக்கு நீங்கள் கடினப்பட்டு அந்த வேலைகளை கற்றுக்கொண்டீங்கன்னா நாளைக்கு நீங்கள் இன்னும் அநேகருக்கு பிரயோஜனப்படும்படி உங்களை ஆண்டவர் உயர்த்தும்படிக்கு எஜமானை வந்து ஆண்டவர் கடினப்படுத்தி இருக்கலாம். யாருக்கு தெரியும்? நம்ம ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவுல சரியாக இருந்து நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியம் நடந்தாலும், அது நன்மையானாலும் சரி, தீமையானாலும் சரி, நமக்கு கஷ்டமானாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது நமக்கு ஆண்டவரை மீறி நம்மக்கிட்ட வராது. ஆண்டவர் அனுமதிக்காமல் நம்மக்கிட்ட எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவு நமக்கு சரியாக இருந்துச்சுன்னா, நமக்கு நடக்கிற எல்லாமே சகலமும் நன்மைக்கு எதுவாக தான் நடக்கும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அதனால் உங்களை யார் கடினப்படுத்தினாலும் பரவாயில்ல. நீங்கள் ஒருவேளை வேலை நிமித்தமாக பயங்கரமாக பாடுகளோடு இருக்கீங்கன்னா ஒரு விஷயத்த நல்லா நினச்சிக்கோங்க, ஆண்டவர் உங்களை முதன்மையானவனாய் வைக்கப் போகிறார். அந்த நாட்கள் மிக சீக்கிரத்தில் வரும். அதுக்காக அது வரைக்கும் பொறுமையோடு அந்த பாதையில் கடந்து செல்லுங்க. ஆண்டவர் கட்டாயமாக உங்களுக்கு அவர் உங்களுக்கென்று நியமித்திருக்கிற முதன்மையான பதவிகளை தருவார். விசுவாசத்தோடு காத்திருங்க. யார் ஒருவர் முதன்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாரோ அவர்கள் கட்டாயமாக ஊழியக்காரனாக இருக்க வேண்டும். நீங்கள் முதல்ல உங்கள் இருக்கிற நிலமையில இருந்து என்ன உங்களால் உங்களுக்கு செய்ய கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த வேலைகளை ஒழுங்காக செய்யுங்க. ஆண்டவர் உங்களை முதன்மையானவர்களாக வைத்து ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.